யாரு பாத்தியா? யாரு அது? யாருது? குட்டிக்கடி சாமியா? சாமியா உங்க பொண்ணுதான் ஐயப்பா.
மணிகண்ட சாமி. இதே பாரு.
என்னங்க தேங்காய் தேங்காய் பாருங்க, எல்லாரும் வந்து நாங்கள் சபரிமலைக்கு வந்துருக்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்க எல்லாரும் இவங்க தான், எல்லாரும் மொத்த பேரும். இப்போ தேங்காய் நாங்கள் உடைக்கிறோம். யாராவது தேங்காய் நல்லா வந்து நெய் உரலையே வந்து பார்க்குறோம். எங்கள் குருசாமி, குருசாமி கொஞ்சம் சிரியா சாமி, கொஞ்சம் சிரியா, அங்கே பார்த்து சிரிய, அங்கே பார்த்து சிரிய. ஓ எல்லாம் கையாட்டுங்க. அது யாரு சாமி பார்த்துது? அது யாருது? யாருது? ஐயா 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 யாருது? ஆ, அடுத்த கல்யாணம் தான் போங்க. அடுத்த கல்யாணம் தான். என்ன ஏ பாருங்க, எல்லாம் விரதம் இருந்து அருமையாக விரதம் இருந்து சூப்பராக நம்ம வந்து நீ தேங்காய் உடச்சி பரிசோதனை பண்ணுறோம். யாரு சாமியா? ஆ அதெல்லாம் செய்யாது தேங்காய் தேங்காய். ஆ
ஏய், நான் ஏன் ஃபீல் பண்றேன்?
நல்லா சாஜா தேங்குதா? தேங்காய் சாமி உண்டா? ஏய், அடுத்த கல்யாணம் பாரு, அடுத்த கல்யாணம் கட்டு. ஆ கட்டுதானா? காட்டு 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 கேட்டு காட்டு. இந்த பாருங்க, பூ பாருங்க, அப்படியே அருமையாக பாருங்க, சூப்பர். யார் சாமியா? நல்ல கடுமையான விரதம் போடுது.
என்ன வந்துச்சுமா வந்து
இல்லை இந்த இந்த த கட்டியாக இருந்தால் மட்டும் எடு, பாஸ் பண்ணு. தனியாக இருந்தால் எடுக்காது. என்ன இரு, இப்போ எடுக்காது, இரு குடி.
பேசிக்கிற ஓடிங்குது.
எங்கே ஓடிக்குது?
ஆமா தானே.
சூப்பர். யார் இது? காணா கையட்டு. ஓகே, கை காட்டு சாமி, கை காட்டு சாமி, கை காட்டு சாமி, கை காட்டு. Okay done. பாருங்க, பதினெட்டாம் படி தான். எல்லாரும் மனசார வாண்டி வேண்டின்னு வரேன். எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். காட்டு சாமி, காட்டு சாமி, சாமி காட்டு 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 காட்டு, கை காட்டு, கை காட்டு சாமி. இந்த வருஷம் இந்த வருஷம் ரெண்டு சிரி சிரி சாமி. ஏய் காட்டு காட்டு, மணி பாருங்க, மணி கை காட்டு, அடி அடி காட்டு. பாருங்க மணி, மணியா உந்தா மணியா, மணி கை காட்டு மணியா. மணி இது பாருங்க, பூ சூப்பரா இருங்க, அட்டகாசமா பாருங்க. காட்டு காட்டு காட்டு. சரவணன் காட்டு, இந்தா இந்த நம்மளுதுங்க அது சரவணன். நெடு கட்டியாச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து வேண்டும் அக்காவா? ஆ ஏதா நிறைய யாருது? ஏய் யார் சாமியா? யாருதா? கை காட்டு, கை காட்டு, கை காட்டு, தூக்கு, கை தூக்கு, கை சாமியா, கை காட்டு சாமியா, சாமி கை தூக்கு, கை தூக்கு. அவரா சாமி? கை தூக்கு சாமி. அவர் தாங்க சூப்பரா இருக்கு பாருங்க.
அப்படியே அவரு காமிடா. டேய், அப்படியே அவரு காமிடா. அவரா இவன் பாரு என்னென்னமோ பண்றான். டேய், அவருக்கிட்ட காமிடாத.
சரியான ஜனங்க குற்றாலத்தில்.
பாருங்க, தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு, பூர்விகா மொபைல், புளியங்கரை, செங்கோட்டை. பாருங்க, தென்காசி வந்திருக்கோம். தென்காசி பார்த்தோன்னாக்கா காசி விஸ்வநாதர் கோயில் வந்துருக்காங்க. பார்க்குறாங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட் அது. பூர்விகா மொபைல் பாருங்க, அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட் அது. எங்கள் ஜனங்க நிறைய வந்திருப்பீங்க. பூர்விகா மொபைல்,
ஏதோ
ஆவின் பால் பஸ் ஸ்டாண்ட் பார்த்து,
டாக்டர் விக்னேஷ்
ஆவின் பால் பக்கத்தில் கிருஷ்ணா பேக்கரியா, கிருஷ்ணா பேக்கரி ஸ்வீட்டு, பஜார் போல சந்தூரில்.
தந்தூர் போட்டு பஜாரு
இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு புக் ஸ்டால் இருக்குது. இங்கே தான் வந்து பேனல் வாங்கின அரிக்கு எல்லாம் வாங்கிட்டோம். இங்கே பாருங்க,
நல்லா இப்போ பழைய இதுவும் வாங்கினா வஞ்சித்துங்க நிறைய. சரின்னு சொல்லிட்டு இதில் மெட்டல் வாங்கிட்டேன். அங்கிள் கம்மி ரேட்டில் கொடுத்தா இவரும் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாருங்க.
இதான் கடை ஓனர், நல்லா இருக்கா?
சப்ஸ்கிரைபர் பாருங்க,
ஆமாம், எங்கள்
நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க இந்த அங்கிள். போயிட்டு லோ பட்ஜெட் குட்டி சரவணா வாங்க, கம்மி ரேட்டில் குத்துறேன் வாங்கண்ணா சரவணா, நான் கம்மி ரேட்டில் குத்துறேன் பண்ண அப்படின்ட்டாரு. Bye.
Sir Ranipet low budget Saravanan bus பாருங்க, அட்டகாசமாக ஜெயிலோ பாருங்க, செமையான வண்டி, விலை கம்மியாக கொடுத்தோம் பாருங்க. நாலு நாள் முன்னே அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இது வந்து இந்த வண்டி வாகத்தெல்லாம் பல சிக்கல் சிக்கலை பிடிச்சி அழகாக வந்து செட்டில்மெண்ட் ஆகி எடுத்துன்னு போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு அனுபவம். நம்ம எப்படி சொல்கிறது இல்லை, நான் அப்புறம் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணா அம்மாபாளையம் இந்த வண்டிக்கு மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேர் வந்துட்டாங்க.
அம்மாபாளையம்.
இந்த வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போனார். நம்மளுக்கு கரெக்டாக இருப்பேன், காசு ஆயிரம் ரூபா தான் பெருசு கிடையாது, அண்ணனு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அழகான அப்பா அம்மா, அவங்க அம்மா ஒரு அப்பா, ரெண்டு பிள்ளைங்க சூப்பராக இருக்காங்க. அழகாக நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக இருக்காங்க. அப்பா பிள்ளைங்க எடுத்துட்டாங்க. நல்லா இருக்கணும். எங்கேருந்து வந்தா இருக்குன்னு சொல்லுவார் பாருங்க. சொல்ல எங்கேருந்து வர சொன்னா
நான் கண்ணமங்கலம் பக்கத்தில் அம்மாபாளையத்துலேருந்து வரேண்ணா. வண்டி பார்த்தேங்க, வண்டி எடுத்தேங்க. வண்டி பேசுனதோட கம்மியாக எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. வண்டி நல்லா இருக்குது, எல்லாம் நம்பி வரலாம், வந்து எடுத்துன்னு போகலாம்.
எத்தனை பேர் வந்தாங்க இந்த வண்டிக்கு?
அப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் பத்து பேருக்கு மேலே வந்தாங்க.
வந்துட்டாங்க இந்த வண்டிக்கு.
என்னோட எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் கொடுன்னாங்க. நான் கொடுக்கல, அவர் கொடுக்கல, நீ எனக்கு தான் கொடுக்கணும்னு கொடுத்தாரு.
அவ்வளோதான்.
சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நம்பி வாங்க, வந்து எடுத்துன்னு போங்க.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வியாபாரம் காரணம் எங்கள் அக்கா தான். எங்கள் அக்கா சொல்லுவாங்க. அக்கா எங்கேருந்து சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க.
நாங்கள் கண்ணமங்கலத்துலேருந்து அம்மாபாளையம் ஊர்லேருந்து வரோம். வண்டி வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு இருபது பேருக்கு மேலே இருக்காங்க. அப்புறம் வந்து உடனே வண்டி எடுத்துடணும்னு எடுத்துட்டோம் நாங்கள்.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
தாராளமாக வரலாம். இந்த இடம் அவர் மனசுக்கே வரலாம். வண்டி வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய நல்ல மனசுக்கே வந்து வண்டி எடுக்கலாம்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கேஷோட வந்தோம் நாங்கள். உடனே வந்து நம்ம குடியாத்தை சேர்ந்த ஒரு ஃபைனான்ஸ்கார் லோன் போட்டு கொடுத்துட்டாரு இந்த வண்டிக்கு. ரொம்ப தங்கமான மனசு அவர். இருந்து புக் வாங்கி கொடுத்துட்டேன். ஒரு சந்தோஷமாக எடுத்து போகிறாங்க. இது ஹைலைட்டே என் வீடியோ ரொம்ப நாளாக பார்க்கறது இவர் தானா?
ஆ, அப்பா நான் ரெண்டு
இல்லை, அப்பா அப்பா
என் வீடியோ பாரு, இவர் பாரு.
பேரும் பார்ப்பாங்க.
சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்க நீங்கள்?
அம்மாபாளையத்துலேருந்து வரோம். வண்டி நல்லா இருந்துச்சு, பிடிச்சிச்சி, எடுத்துட்டேன் சார். எல்லோரும் எல்லோரும் வரலாங்க சார், நம்பி எடுக்கலாம்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு எல்லாம் வரலாம். ரைட். பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி ஃபோட்டோ கும்பலா இருக்கு, ஃபோட்டோ. அம்மாபாளையம் போது பாருங்கள், சூப்பராக டென் கிளாஸ் பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். நல்லா இன்றைக்கி ஈரோடு போது பாருங்க. மலை பாருங்க. இங்கே வந்த டைம் பார்த்துக்கலாம் சொல்கிறாங்க. அப்படியா?